நம்ம சமுதாயம் ஏன் வீழ்ந்து போகுது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தையும் நீங்க எல்லாருமே யோசிக்கணும். வருஷத்துல 365 நாளும் சாதி சாதின்னு தெரு தெருவா நம்ம அலையிறோம். எனக்கும் மனைவி இருக்கா, எனக்கு 3 பொட்ட பிள்ளைகள் இருக்கா. இவங்களெல்லாம் ஆசைபாசமா எங்கேயும் கூட்டு போக வைக்காம நம்ம சாதி தான் முக்கியம்னு சொல்லி தான் தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதை பல இடத்துல வழக்குகளை போட்டு அப்படியே ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு எங்க அப்பா வருவோம் அப்படின்னு என் மகன் காத்திருப்பா, நாளைக்கு எங்க அப்பா வந்து ஏதாட்டி கேட்டு கூட்டு போவாரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இதால நமக்கு வந்து ஒரு கௌரவமோ இல்ல இதால ஒரு மாடி மேல மாடி வீட்டுக்கு வந்து கட்டிடுமோ அப்படி கிடையாது. உங்களை காப்பாத்ததான், உங்களை கரை சேர்க்கத்தான், உங்க பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு தான் இவ்வளவு போராட்டம். ஆனா அதுலயே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இந்த மக்களால இருக்க முடியல அப்படின்னா இந்த சாதியை எப்படி காப்பாத்த? பிற சமுதாய மக்கள் அவங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறாங்க. ஒரு மாற்று சமூகத்துல ஒருத்தன் செத்து போயிட்டாங்கன்னா அவனுடைய உடலை 70 நாட்கள் 80 நாட்கள் வச்சு போராடுறாங்க. ஆணும் பொண்ணும், அதுவும் பெண்கள் தான் அந்த சமுதாயத்துல 70 நாளை வச்சு போராடுறாங்க. வேலை வெட்டிக்கு போகாம அங்கேயே இருந்து உண்ணாவிரதம் இருக்காங்க. அப்ப அந்த சமூகம் அனைத்து கோரிக்கைகளையும் ஜெயிக்குமா? நம்மளால ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியல, அப்ப நம்ம எப்படி ஜெயிப்போம்?